யாமறிந்த குடும்ப நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் சுதர்சனாய வித்மகே மகா ஜுவாலாய தீமிகி தன்னோ சக்கர பிரசோதியாத். ஓம் ஆஞ்சநேயாய வித்மகே வாயுபுத்ராய தீமிகி தன்னோ ஹனுமன் பிரசோதியாத். ஜெய் ஸ்ரீ பக்த ஆஞ்சநேயஜிக்கு ஜெய். இப்போ நம்ம பார்க்கறது வந்து பார்த்திங்கன்னா ஹனுமன் ஜெயந்தி. அம்மா ஹனுமான் ஜெயந்தி அப்படின்றது எப்படி அவரோட அவதாரம், அவரோட அவதாரம் எப்போ நடந்தது? அமாவாசை மற்றும் மூலா நட்சத்திரம் சேர்ந்து வரும். அதாவது இது ரெண்டு நட்ச நட்சத்திரமும் திதியும், மூலா நட்சத்திரமும் அமாவாசை திதியும் சேர்ந்து வர நாள் வந்து பார்த்திங்கன்னா ஹனுமன் ஜெயந்தி அப்படின்றது வந்து நம்ம கொண்டாடுறோம். அதுவும் நம்ம இந்தியாவில் வந்து வெகு விமர்சையாக கொண்டாடுறோம். அஞ்சலி புத்திரனும் வாயு புத்திரனுமான, அஞ்சலி மகனாக வாயு புத்திரனுமான அவ அவதரித்தவனே ஆஞ்சநேயன். இந்த தினம் அனுமன் ஜெயந்தியாக நாடு முழுவதும் கொண்டாடப்படுகிறது. ஆஞ்சநேயரை வழிபட்டால் சிவனையும் பெருமாளையும் சேர்த்து வழிபட்ட புண்ணியம் கிடைக்கும். ஆஞ்சநேயரை வழிபடும்போது சிவனையும் பெருமாளையும் சேர்த்து வழிபட்ட புண்ணியம் கிடைக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவனோட சொரூபம் வந்து ஆஞ்சநேயர். ஆனால் அந்த ஆஞ்சநேயரை வந்து யாரை வணங்கினார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி. ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி யாருன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீமன் நாராயணனோட தச அவதாரத்தில் ஒரு அவதாரம் வந்து ராமர் அவதாரம். அந்த ராம அவதாரத்தில் இருக்கிற அந்த ராமரை ராமரோட சிஷியனாக ஆஞ்சநேயர் இருந்தார். அந்த ஆஞ்சநேயர் யார்? நம்ம அப்பன் ஈசன். ஸோ அதனால அவர் வழிபடுறதுனால சிவனையும் ஆஞ்சநே விஷ்ணுவையும் சேர்த்து வழிபட்டதாக வழிபட்ட பலன் கிடைக்கும் அப்படின்றத சொல்கிறாங்க. ஆஞ்சநேய அதாவது அனுமன் ஜெயந்தி அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ஜெயந்திக்கெல்லாம் ஜெயந்தி. அந்த ஜெயந்தியை நாம் கொண்டாடுவதால் நமக்கு சகல மங்களகம் மங்களமும் உண்டாகும். அதாவது அனுமன் ஜெயந்தின்றது மற்ற ஜெயந்தி வருது பார்த்திங்களா, இதுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக இது சொல்கிறேன், பட் இல்லை மற்ற ஜெயந்தி வருது. ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு ஜெயந்தி சொல்லுவாங்க. அந்த ஜெயந்தியெல்லாம் விட பெரிய மிகப்பெரிய ஒரு இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஹனுமன் ஜெயந்தி அப்படின்றது வந்து புராணங்களில் சொல்கிறாங்க. இந்த நாளில் நம்ம வழிபடுறதுனால நம்மளுக்கு வந்து மங்கள க மங்களம் உண்டாகும். அதாவது நம்ம வாழ்க்கையில் எல்லாமே சுபிக்ஷமாக இருக்கும், மேலும் மேலும் வளருவோம். எந்தவித தடையோ எந்தவித டிஸ்டி ஓம்பல் எதுவாக இருந்தாலும் நீங்கி நம்ம அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு எடுத்து கொண்டு போவோம் அப்படின்றது வந்து சொல்கிறாங்க. அதே போல் இந்த தினத்தில் நம்ம ஆஞ்சநேயர் வழிபடுறதுனால நினைத்த காரியம் கைகூடும். நம்ம எந்த விஷயத்தை நல்ல விஷயம் நினைக்கிறோமோ அந்த விஷயம் நம்மளுக்கு கண்டிப்பாக கைகூடும் அப்படின்றது வந்து சொல்கிறாங்க.
அதேபோல் துன்பம் விலகும், குடும்பத்தில் இன்பம் பெருகும். ஆஞ்சநேயரை ராமநாமத்தால் செவிப்பதோடு வடமாலை சாத்தி வெற்றிலை மாலை அணிவித்து வெண்ணெய் சாத்தி ஆராதிக்க வேண்டும். இந்த அனுமன் ஜெயந்திக்கு வெண்ணெயில் வந்து காப்பு வந்து கா நிறைய இடத்துல சாத்துவாங்க, வெண்ணெய் காப்பு. அதே போல் அவருக்கு பிடித்தமான வடை சாத்தி நீங்கள் வந்து இது பண்ணலாம். வெற்றிலை மாலை கூட சாத்தலாம் வெற்றிக்காக. இதை நீங்கள் பண்ணின்னு வந்தீங்கனாலே உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் வந்து பல சுபிக்ஷங்கள், பல முன்னேற்றங்கள் எல்லாம் தரக்கூடிய ஒரு இது விஷ நாள் வந்து இந்த அனுமன் ஜெயந்தி. அதே போல் அன்றைய தினம் விரதம் இருந்து, அதாவது விரதம் இருக்கணும்னு நினைக்கிறவங்க வந்து அன்றைக்கி வந்து பிரம்ம முகூர்த்த வேளையில் எழுந்து குளிச்சுட்டு, அன்றைக்கி பிரம்ம முகூர்த்த வேளையில் எழுந்து குளிச்சுட்டு ராமநாமம் சொல்லி வணங்க வேண்டும். வணங்கி, அதாவது அன்றைக்கி காலையில் நம்ம அனுமன் ஜெயந்தி அன்றைக்கி காலையில் எழுந்து குளிச்சுட்டு சுவாமிகிட்ட போய் வளர்த்தி ராம நாமம், அதாவது ஸ்ரீராம ஜெயம் சொல்லலாம், ராமா ராமா ராமான்னு சொல்லலாம். சொல்லி அன்றைக்கி வந்து உபவாசம், அதாவது விரதம் வந்து தொடங்கலாம். தொடங்கிட்டு அருகில் இருக்கிற வந்து ராமரோட கோயில் இருந்தால் ராமர் கோயில், அப்படி இல்லைன்னா பெருமாள் கோயிலோ ஆஞ்சநேயருக்குன்னு தனி கோயில் சென்னையில் இருக்குது. அதனால அந்த ஆஞ்சநேயர் கோயிலில் போயிட்டு அனுமனை வந்து வழிபடணும். அதே போல் அந்த அனுமனை அன்றைக்கி வழிபடுற அன்றைக்கி உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு துளசி மாலை மாலையாக அது வாங்கி அனுமனுக்கு சாத்தினீங்கன்னா அவ்வளோ விசேஷம். அதே போல் வந்து வெற்றிலை மாலை, வெற்றிலை மாலையும் வந்து சாத்தலாம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா வெண்ணெய்க்காப்பு கோவிலில் அன்றைக்கி மட்டும் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஆஞ்சநேயருக்கு வந்து வெண்ணெய்க்காப்பு சாத்துவாங்க. அந்த வெண்ணெய்க்காப்பை வந்து நம்ம சாத்துறதுக்கு நம்ம வந்து சொல்லிட்டோன்னா கூட நம்ம பேரில் வந்து வெண்ணெய்க்காப்பு நம்ம இது பண்ணி சாத்துவாங்க. சாத்திட்டு அன்றைய தினம் நீங்கள் அர்ச்சனை பண்ணின்னு வந்தீங்கன்னா அவ்வளோ விசேஷம். உங்களுக்கு ஏற்பட்ட தடை மட்டும் இல்லை, எல்லா விதமான இதுவும் இதுவாகி அனுமன் நம்ம பக்கத்திலேயே இருந்து நம்ம வாழ்க்கையில் அடுத்த நிலைக்கு கொண்டு போவார், அடுத்த நிலைக்கு கொண்டு போவார். அதே போல் நீங்கள் வந்து அன்றைய தினம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்க ஆஞ்சநேயர் படத்தில் வந்து வாலுலேருந்து, அதாவது வால் ஆரம்ப இடம் இருக்குது பார்த்திங்களா, அதுலேருந்து வால் நுனி வரைக்கும் டெய்லி ஒரு ஒரு பொட்டு, ஒரு சந்தனம் ஒரு குங்குமம் பொட்டு வச்சுனே வந்தீங்கன்னா நீங்கள் என்ன காரியம் நினச்சி அதை வச்சுன்னு வரீங்களோ அந்த காரியம் கண்டிப்பாக விரைவில் நிறைவே நிறைவேறும். அதே போல் அந்த பொட்டு முடிந்தவுடன், அதாவது வாலில் குங்குமம் வைத்து வழிபடுகிறோம் அப்படின்றாங்க. அதாவது எப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்றைய தினம் வந்து அனுமனுக்கு வாலில் தான் சக்தி அதிகம், அதனால் ஆஞ்சநேயரை வாலில் குங்குமம் வைத்து வழிபடுகிறோம் அப்படின்றாங்க. அது என்ன அப்படின்னு சொல்கிறேன், ஆஞ்சநேயர் வந்து ராமரை வந்து அந்த வாளால் தான் வந்து அண ஒரு சவுறு மாதிரி வந்து சுற்றி வந்து காப்பாற்றிருக்கார் ஒன்று. ரெண்டாவது ஒரு விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, இதில் வந்து ரெண்டாவது ஒரு விஷயம் வந்து அவருக்கு அந்த பவர் வந்து வாலில் இருக்கிறதுனால அந்த வால் தொடங்குற இடத்துலேருந்து வால் முடிகிற இடம் வரைக்கும் பார்த்திங்கன்னா டெய்லி ஒரு சந்தனம் ஒரு குங்குமம் என்ன காரியம் நடக்குமோ அந்த காரியம் நினச்சி நீங்கள் வச்சுட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பாக அது முடியறதுக்குள்ளே உங்கள் காரியம் முடிஞ்சிடும். அதே போல் அந்த பொட்டு நிறைவு அந்த எண்டுக்கு வந்து நிறைவு வந்துடுச்சு அப்படின்னு நீங்கள் நினச்சி முடிஞ்சிடுச்சுன்னா அன்றைய தினம் ஒரு தயிர் சாதமோ ஒரு சக்கரை பொங்கலோ நைவேத்தியம் பண்ணி உங்களோட இதை வந்து முடிச்சுக்கலாம், அந்த பொட்டு வைக்கிற அந்த ஒரு விஷயத்த. அதே போல் வந்து அன்றைய தினம் நீங்கள் வந்து பக்தி சத்ரையுடன் ராம நாமத்தை உச்சரிக்க வேண்டும். வாளில் தோன்றும் இடத்தில் இருந்து தினமும் சந்தனம் பூசி குங்குமம் திலகம் வைக்கலாம். இப்போ நான் சொன்னது தான் அவங்க அங்கே புராணத்தில் சொல்லியிருக்காங்க. அது வந்து பார்த்திங்கன்னா அன்றைய தினம் நீங்கள் வந்து அமாவாசையும் ஹனுமன் ஜெயந்தி சேர்ந்த ஒரு நாட்டில் ராம நாமத்தை சொல்லி ஜபிச்சுன்னே வரலாம். அதே போல் வந்து நீங்கள் அந்த வாலில் பொட்டு வைக்கும் போது கூட ராம் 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 ராம்னு சொல்லின்னு போயிடுச்சுனே வரலாம். நீங்கள் உங்களுக்கு என்ன காரியம் நடக்கணுங்களோ அந்த காரியம் மனசில் நினச்சிக்கிட்டு வச்சுட்டு வந்தீங்கன்னா அதற்கான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் ஸ்ரத்தையுடனும் இருக்கணும், பக்தியுடனும் இருக்கணும், அதே போல் முழு நம்பிக்கையுடனும் இதை செய்யணும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா வந்து அடைந்ததும் அன்றைய இப்போ அந்த பொ பொட்டு வச்சு முடித்த உடனே அன்றைய தினம் வந்து பார்த்திங்கன்னா சக்கரை பொங்கலில் வந்து வாங்கி அவருக்கு நைவேத்தியம், சக்கரை பொங்கலை நீங்கள் பண்ணி அவருக்கு நைவேத்தியம் பண்ணிவிட்டு நீங்கள் அன்றைக்கி வந்து ஒரு வெத்தலை பாக்கு பழத்தை வச்சு அர்ச்சனை பண்ணிட்டு போகலாம். இல்லை நான் அன்றைக்கி நான் வடமாலையும் சாத்துறேன்னா வடமாலையும் சாத்தி நீ வழிபடலாம். வெற்றிலை மாலை கண்டிப்பாக வேணும், வடமாலையும் சாத்தி வழிபடலாம். அதே போல் அவருக்கு பிடித்தமான பிரசாதம் நீங்கள் சக்கரை பொங்கல் பண்ண முடியலன்றவங்க வந்து பொரி, பழம், அவல், கடலை, பேரிச்சம்பழம், சர்க்கரை, வெண்ணெய், தேன், பானகம், இளநீர் போன்றவர்களை நைவேத்தியமாக படைக்கலாம். காலையில் துளசி தீர்த்தம் மட்டுமே பருகி உபவாசம் இருக்க வேண்டும். மதியம் உணவு எடுத்துக்கொள்ளலாம். இரவில் ராம நாமம், ஆஞ்சநேயர் அஷ்டோத்திரங்கள் இல்லை போற்றிகள், ஸ்லோகங்கள் கூறி வழிபட வேண்டும். அதே போல் வேழன் மற்றும் சனிக்கிழமைகளில் வழிபடலாம். அவருக்கு பிடித்த லட்டு பூந்தி கூட நைவேத்தியம் செய்யலாம். அவருக்கு பிடித்தது வந்து அந்த லட்டு பூந்தி, பூந்தியில் வந்து லட்டு பண்ணியிருப்பாங்க. அந்த பூந்தியில் பண்ண லட்டை வந்து அவருக்கு நைவேத்தியமாக படைச்சி பண்ணலாம். வே வேழன் மற்றும் சனிக்கிழமையில் வந்து அவருக்கு வெற்றிலை மாலை சாத்தி நம்மளுக்கு என்ன நடக்கணும்னு நினைக்கிறோமோ அதை பிரார்த்தனை பண்ணி பண்ணலாம். அப்படி இல்லைன்னா துளசியில் மாலை கட்டி துளசி மாலையாக சாத்தி வந்து ஆஞ்சநேயரை வந்து வழிபடலாம். அந்த விரதத்தை வந்து நீங்கள் இப்போவே இந்த அமாவாசைக்கு ஆரம்பித்து நீங்கள் அப்படி பண்ணின்னு வரலாம், அவ்வளோ நல்லது. இந்த அமாவாசை எனக்கு தெரிஞ்சு முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கக்கிழமை சோமவார அம்மா அமாவாசை ஒரு சொல்லிக்கலாம். அதனால வந்து ப நிறைய விதமான பலன்கள் நம்மளுக்கு இருக்குது. தயவு செஞ்சு நம்பிக்கையுடன் வழிபட்டு கொண்டு வாருங்கள், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு நற்பதிவில்.
प्रचण्ड पापनाशनं प्रचण्ड क्रान्ति शान्ति स्वस्ति मुक्ति कर्म फलाय अखण्ड।